ஒருவரை பற்றி மற்றவர்களிடம் பேசுவதை விட அவரிடமே அமைதியாக இருந்து பேசுவது நல்லதுதானே? ஆனால் சில சமயங்களில் யோசித்து பாருங்களேன், ஒரு சிலருக்கு அமைதியாக இருந்து பேசுவதற்கு காலமும் கிடைப்பதில்லை, அதை அவர்கள் விரும்புவதும் இல்லை. மனம் விட்டு பேசினால் தீராத பிரச்சனைகள் எதுவுமே இல்லை. எனவே மனம் விட்டு பேசுங்கள். ஒருவர் ஒருவருக்கு இடையில் இருக்கின்ற பிரச்சனையை அமைதியாக இருந்து மனம் விட்டு பேசி பாருங்களேன், உங்களுடைய 100 வீத பிரச்சனைகள் தீர்ந்துவிடும். நாங்கள் மனம் விட்டு பேசாத காரணத்தினால் தான் சில பிரச்சனைகள் தொடர்ந்து கொண்டே போகிறது. வைராக்கியங்களும் வெறுப்புகளும் தொடர்ந்து கொண்டு போகிறது. எனவே மனம் விட்டு பேசி பாருங்களேன், நிச்சயமாக உங்களுக்கு இருக்கின்ற பிரச்சனைகள் தீர்ந்துவிடும். யாருக்கும் கைக்கூலியாக வேலை செய்யாதீர்கள். யாருக்காகவும் அவ்வாறான செயலில் ஈடுபடாதீர்கள். அவ்வாறு செய்யும் போதுதான் மனசாட்சி உங்களை உறுத்தி கொண்டே இருக்கும். இதுவும் ஒரு விதத்தில் பாவம்தான். அது மாத்திரமல்ல, அப்படி இருக்கிறவர்கள் வாழ்வதும் மிகவும் கஷ்டம்தான். எனவே கைக்கூலியாக வாழ்வதை விட நேர்மையாக வாழ்ந்து விடுங்கள். உங்களுக்கு நல்லது, உங்களுடைய எல்லா விடயங்களுக்கும் நல்லது. யாருக்கும் கைக்கூலியாக வேலை செய்யாதீர்கள். யாருக்காகவும் அவ்வாறான செயலில் ஈடுபடாதீர்கள். அவ்வாறு செய்யும் போதுதான் மனசாட்சி உங்களை உறுத்தி கொண்டே இருக்கும். இதுவும் ஒரு விதத்தில் பாவம்தான். அது மாத்திரமல்ல, அப்படி இருக்கிறவர்கள் வாழ்வதும் மிகவும் கஷ்டம்தான். எனவே கைக்கூலியாக வாழ்வதை விட நேர்மையாக வாழ்ந்து விடுங்கள். உங்களுக்கு நல்லது, உங்களுடைய எல்லா விடயங்களுக்கும் நல்லது. வெறுப்பை விட ஒதுங்கி போவது நல்லது. ஒதுங்கி போவதை விட மறந்து விடுவது நல்லது. பணம் கூட சில இடங்களில் மாத்திரமே தேவைப்படுகிறது. ஆனால் பொறுமை எல்லா இடங்களிலும் தேவைப்படுகிறது. எனவே பொறுமையாக இருங்கள். பொறுமைதான் எங்களுக்கு எல்லாவற்றுக்கும் ஒரு சிறந்த மருந்தாக உதவும்.